ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். இன்றைக்கு நீங்கள் வைத்திருக்கும் நினைவை, நீங்கள் போடும் ஆலோசனையை, நீங்கள் போட்டிருக்கும் திட்டங்களை ஆவியானவர் சொல்றாரு, நான் அவமாக்குவேன், அவைகளை ஒன்றுமில்லாமல் பண்ணுவேன். என்ன பாஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? நல்ல தீர்க்கதரிசனமா ஒரு வசனம் சொல்லுவீங்க, வார்த்தை சொல்வீங்க, பிரசங்கம் பண்ணுவீங்க. பார்த்தா நாங்கெல்லாம் காலைல வந்து திட்டம் போட்டுன்னு வந்தோமே, ஆண்டவர் என் கூட இந்த திட்டத்துக்கு பேசணும்னு வந்தனே, இந்த ட்ரீமுக்கு பேசணும்னு வந்தனே. ஆனா நீங்க சொல்ற வார்த்தை என்ன? கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் செஞ்ச ஆலோசனையை, நீங்கள் போட்ட திட்டங்களை, உங்களுடைய நினைவுகளை அவர் ஒன்றுமில்லாமல் செய்து அவமாக்கி விடுவார். என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க? ஆனா இதை சொன்ன உடனே தாவீது அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு? கர்த்தருடைய ஆலோசனையோ அது நித்திய காலமாகவும் அவர் உங்களை குறித்து வைத்திருக்கும் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் என்கிற நல்ல கேளுங்க, அவருடைய திட்டமும் அவருடைய பிராமிஸும் மேன்மையா இருப்பதனாலே நான் போட்ட திட்டத்துல அவர் சொல்றாரு, எப்பா அது ஒண்ணுமே இல்லை, அதனால நான் அது ஒண்ணு இல்லாம பண்றேன். ஆமென். நீ போட்ட திட்டம், நீ நினைக்கிற உன் சூழ்நிலையை பார்த்து, உன்னுடைய எதிர்காலத்தை பார்த்து, இல்லை இன்றைக்கு நீ போகும் பாதையை பார்த்து நீ உன் வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தை போடுகிறாய். அந்த திட்டத்தை நான் உனக்கு நிறைவேற்றினால் then what is so special about me? Hello, you are looking at a situation and you are thinking this is going to bring a deliverance in your life. If God is hearing from heaven and answering according to your prayer, your desire, your planning, your strategy, then what is so special about God in your life? It is your plan, it is your desire, it is your strategy. Where is God in this? Hello? Amen. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்பா உன் திட்டம் இருக்குது, உன் ஆலோசனை இருக்குது, ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்ணி நான் உனக்கு தரும் திட்டம் அது நித்திய காலத்திற்கான திட்டம். I am going to give you a promise which is going to stand everlastingly and generationally.